நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சின்ன வீடியோ தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட முழு தாழ்மை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 5 மாதங்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 11 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. 6 5 11 வந்து ஒரு நாளைக்கு வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க, சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. மாட்டுக்கு மட்டும் அசைவு சுழி இருக்கிறதாக மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இளங்கறவையில் நேரத்துக்கு 10 லிட்டர் கறந்த மாடுங்கிறதுமே மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 36,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் முடிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.